தெரியும் போதே எங்களுக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு.
எஸ், அந்த கைதட்டலோடு அப்படியே கண்ணீரும் அப்படியே நிறைய கண்களில் பார்க்க முடிஞ்சது.
ஆமாம்
ஸோ அப்படி ஒரு
ஆமாம், நம்ம கிட்டத்தட்ட அந்த கருப்பசாமி பாட்டை இப்போ கொடுக்க போகிறோம் ஆனந்த்.
சரிங்கக்கா.
இருந்தாலும் நம்ம விழாக்குள்ள இருந்து ஒரு அண்ணன் என்ன கேட்டாங்கன்னா, அம்மாவை பற்றி சினிமா பாட்டுலையும் சரி நாட்டுப்புற பாட்டுலையும் சரி நிறைய பாட்டு இருக்கு.
என்ன கேட்டாங்க? இருக்கு.
ஆமாம், அப்படி இந்த சாம்பல் அடிச்சு அப்படி டப்பு டப்புன்னு அடிக்கிற மாதிரி பூரா அழுது தீக்கிற அம்மா பாட்டாக இருக்குது.
ஆத்தா ஆமா
இந்த அப்பா என்னையா பண்ணார் அந்த மனுஷன்?
ஆமா ம்
அவர் ஒரு தியாகி தானே. என்ன நடந்தாலும் அந்த மனுஷன் வெளியே சொல்லாமல் தனக்குள்ளேயே வச்சுக்குவார்ல.
ஆமா ஆமா
அப்படிப்பட்ட மனுஷனுக்காக ஏன் பெருசாக பாட்டே இல்லை அப்படின்னு ஒரு சில பாட்டு தான் இருக்குது.
ஆமா ம்
அந்த பாட்டில் ஒரு பாட்டு நீங்கள் இன்னைக்கு பாடி ஆகணும் அப்படின்னாரு.
அப்படின்னு இருக்காங்க.
எனக்கும் ரொம்ப சந்தோஷம்.
சரி.
அதனால் இப்போ வந்து நான் அப்பாவை பற்றி நான் ஒரு பாட்டு பாட போகிறேன்.
ம் ம் ம்
எப்போவுமே பசங்களுக்கு வந்து அம்மா பிடிக்கும், பொம்பளை பிள்ளைங்களுக்கு அப்பா தான் ரொம்ப பிடிக்கும்.
ம் ஆமாம். ஏன் அப்படி?
ஏன் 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 தெரியுமா?
ஏன் அப்படி? ஏன் அப்படி?
ஏன்னா நாங்கள் எவ்வளோ சுமாராக சமைச்சாலும் அதை சாப்பிட்டுடுவா, என் மகன் எவ்வளோ அற்புதமாக சமைச்சிருக்கா, என் மகளுக்கு சமைக்க தெரிஞ்சிருச்சு அப்படி சொல்லி எங்களை ரசிக்கிற எங்களை கொண்டாடுற முதல் ரசிகன் எங்கள் அப்பா தான்யா.
ஆ ஆமாம் ஆமாம்.
அதனால அப்பாவை வந்து பெண்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஓகே.
அப்படிப்பட்ட அப்பாவுக்காக சமர்ப்பணமாக அமைந்த ஒரு பாட்டு இது. எல்லா அப்பாக்களுக்கும் சமர்ப்பணம்.
ம்
கடைசி ஒரு வரி மட்டும் ஒரு சில பேருக்கு தான் பொருந்தும், மற்ற எல்லா வரியும் எல்லாருக்கும் பொருந்தும்.
ஓகே.
இந்த அற்புதமான பாடல் வரிகளை தந்த கவிஞர் ஏகாதேசி அவர்களுக்கும் இசையமைத்த கரிசல் கருணாநிதி அவர்களுக்கும் மீண்டும் ஒரு முறையாக இந்த மேடையை பயன்படுத்தி நன்றி சொல்லி இதோ அந்த பாடல் உங்களுக்காக. அப்பா கைய புடிச்சு நடந்தா தெரு அழகாக மாறும், என் ஆசைப்பட்டு கொஞ்சும் போது அவர் மீச முடிக்கீரோம். பார்க்கத்தாளு கொஞ்சம் அழுக்காக இருப்பாரு, பிச்சி பூ போலத்தான் எங்க அப்பா சிரிப்பாரு. அப்பா கைய புடிச்சு நடந்தா தெரு அழகாக மாறும், என் ஆசைப்பட்டு கொஞ்சும் போது அவர் மீச முடிக்கீரோ. மேல் சட்டை போட்டதில்ல, கால் செருப்போ கேட்டதில்ல, பாய் படுத்ததில்ல, பட்ட கடனால் தூக்கமில்ல. அப்பா மேல் சட்டை போட்டதில்ல, கால் செருப்பும் கேட்டதில்ல, பாய் விரிச்சு படுத்ததில்ல, பட்ட கடனால் தூக்கமில்ல. உப்பு மூட தூக்கிக்கிட்டு ஊரூரா நடப்பாரு, உறங்கினாலும் எழுப்பி விட்டு தின்பண்டம் தான் கொடுப்பாரு. உப்பு மூட தூக்கிக்கிட்டு ஊரூரா நடப்பாரு, உறங்கினாலும் எழுப்பி விட்டு தின்பண்டம் தான் கொடுப்பாரு. தலைக்கு என்ன தேய்ச்சதில்ல, கண்ணாடிய பார்த்ததில்ல, தலைக்கு என்ன தேய்ச்சதில்ல, கண்ணாடிய பார்த்ததில்ல. அவர் உழைச்சு உழைச்சு களைச்சதுல உள்ளங்கையில் ரேகை இல்ல, அப்பா கைய புடிச்சு நடந்தா வேறு அழகாக மாறும். முனுசாமி கிணத்துலதான் நீச்சல் கத்து கொடுத்தாரு, மூச்சரைக்க ஓடி வந்து சைக்கிள் கத்து கொடுத்தாரு. அப்பா முனுசாமி கிணத்துலதான் நீச்சல் கத்து கொடுத்தாரு, மூச்சரைக்க ஓடி வந்து சைக்கிள் கத்து கொடுத்தாரு. பலூன ஊதி தந்து பச்சை புள்ளையாவாரு, மிட்டாய் வாத்து கட்டி மிராசு போல் நடப்பாரு. பலூன ஊதி தந்து பச்சை புள்ளையாவாரு, மிட்டாய் வாத்து கட்டி மிராசு போல் நடப்பாரு. கை நீட்டி கேட்டாக்கா கடவுளும் வாங்கி தருவாரு, கை நீட்டி கேட்டாக்கா கடவுளும் வாங்கி தருவாரு.
அவர் செத்து 4 வருஷமாச்சு, திரும்ப எப்ப வருவாரு? நன்றி நன்றி. ரொம்ப அற்புதமாக தொடர்ந்து 2 மெல்லிசை பாடல்கள் கொடுத்தோம். அவ்வளோ அழகாக ரசித்தாங்க ஆனந்த். அவங்க ரசிக்கும் போது நமக்குமே ஆஹா பரவாயில்லையே, நம்ம மெலடி பண்ணால் ரசிப்பாங்களோங்கிற சந்தேகப்பட்டோம்.
ம்
இவ்வளோ சூப்பராக ரசிக்கிறாங்கன்னு ரொம்ப திருப்தியாக இருக்குது.
கண்டிப்பா
எல்லா பாட்டும் அவங்க அவ்வளோ ரசிச்சனால அவங்களுக்கு மீண்டும் ஒரு முறையாக நன்றி சொல்லி இதோ இசை நிகழ்ச்சியில் நிறைவு பகுதியில்.
சொல்லிட்டு நம்மளுடைய ஆமா வந்தாச்சு, கிட்டத்தட்ட நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம்.
ஓகே, சரி சரி.
எல்லா பாடல்களையும் கொடுத்தாச்சு. அந்த கருப்பசாமி பாட்டுக்காகத்தான் நிறைய பேர் வெயிட்டிங்ல.